ஓகேங்களா? எங்க அதுக்கப்புறம் யாரையுமே காணோம். வாங்க கமெண்ட் பண்றதுக்கு படிக்கலாம். கொழுந்தனை விட்டுட்டு மட்டன் பிரியாணி சாப்பிடலாமா? இது நியாயமா? அட நான் மட்டன் பிரியாணி செய்யலீங்கோ. நான் வந்து சிக்கன் பிரியாணி தானங்க செஞ்சேன். நீங்க மட்டும் சொன்னீங்களா மட்டன் குழம்பு அப்படின்னு? இப்பதானே சொன்னீங்க, கேட்டதுக்கு அப்புறம் தானே. அக்கா நிறைய ட்ரிப் அக்கா நிறைய ட்ரிப் போகிற மாதிரி வீடியோஸ் போடுங்க. போகலாம். டப்பு காசு எங்கே போகிறது? இதுக்கெல்லாம் போகிறதுக்கு காசு வேணும் இல்லையா? நம்மளுக்கு எப்போ டைம் இருக்குது, நம்மக்கிட்ட அமௌண்ட் எப்போ இருக்குதோ அப்போ தான் நம்ம போய் வீடியோஸ் போட முடியும். உங்கள் சரண்யா, உங்கள் அக்கா பசங்க அக்கா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சூப்பராக இருக்காங்க. நான் கோயம்புத்தூர். எனக்கு தெரியுமே கோயம்புத்தூர். நீங்கள் வந்து மாமா பொண்ணு தானே பேசுறது? ஆமாவா இல்லையான்னு மட்டும் அது கமெண்ட் பண்ணுங்க. கொழுந்தனாரே, நான் வந்து மட்டன் குழம்பு மட்டன் பிரியாணி செய்யவில்லை, சிக்கன் பிரியாணி தான் செய்தேன். பெரிய அத்தாச்சி இருக்காங்களா? அது யாரு பெரிய அத்தாச்சி? எனக்கு தெரியலையே. அப்படின்னா யாரை கேட்குறீங்க? சொல்லுங்க கொழுந்தனாரே யாருன்னு. லைக் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஆனால் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா ஆமா. ஏய் உதயா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தரணி குழந்தை நல்லா இருக்கானா தம்பி? அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? என்ன காலேஜ் போயிட்டு இருக்கிறியா? வேலைக்கு போறியா? என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
லைட்டை பார்த்து என்ன போங்க மருந்து குடிங்க இல்லை.
உதயா தங்கை நலமா? நலம் நலம். அவங்க கோயம்புத்தூர், எங்க மாமா பொண்ணு அவங்க.
அவ்வளவுதான் எழுதியா இல்லை நான் முடிச்சு விடுவேன் கையில எந்திரியே.
நலம் நலமா இருக்கார்கள். உதயா உனக்கு வணக்கம் சொல்றாரு பாரு முத்துராமன். அவங்க மதுரை. வணக்கம் சொல்லிடு அவங்களுக்கும்.
சொல்கிறாங்க பாருங்கண்ணா, நல்லா இருக்காங்க அப்படின்னு. சிக்கன் இங்கே. ஓ, அங்கேயும் சிக்கன் தானா? சரி சரி சரி. ஓஹோ, இங்கே நீங்கள் அத்தாச்சி என்றால் உதயா எனக்கு தங்கை. சூப்பர், உங்கள் தங்கச்சி. ஆ ஓகே. தினேஷ் ஹாய் அக்கா. Hi hi. Saranya ஆமாம் கோயமுத்தூர். ஆமாம் கோயமுத்தூர் போயிட்டீங்களா? இல்லையே, நான் கோயம்புத்தூர்லேருந்து நான் இங்கே தான் இருக்கேனே, தருமபுரியில் தான் இருக்கேன். நான் வீக்கெண்ட் லீவ் விட்டால் மட்டும்தான் அம்மா ஊருக்கு போவேன். மற்ற டைம் நம்ம தருமபுரியில் தான் இருப்போம். ஹாய் தினேஷ். தினேஷு, தினேஷ் தம்பி எப்படி இருக்க தம்பி? தினேஷ் நல்லா இருக்கியா? எந்த தினேஷ்னு தெரியலையே. எங்கள் மாமா பையன் தினேஷா இல்லை வேற தினேஷா? அது சொல்லுங்க. உதயா நீ என்ன படிக்கிறேன்னு கேட்குறாங்க பாரு அந்த அண்ணா, பதில் சொல்லிடு. உதயா வந்து நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே. தினேஷ் நீ வந்து மாமா பையனா இல்லை வந்து சப்ஸ்கிரைபரா என்னன்னு கொஞ்சம் சொல்லுப்பா.